ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க உங்க சிவானி, நாங்க உங்க லோகினி.
அப்படிங்கிறவங்க உங்க சொந்த ஊர் எதுன்னு கேட்டிருக்காங்க.
ரொம்ப பிடிக்கும். அம்மா, எனக்கு அப்பா.
லவ் you செல்லம், நீங்க ரொம்ப கியூட்டா இருக்கீங்க.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
அம்மா, உங்க பேர் என்ன?
பண்ணலாம். Shivani Lokini.
உங்க பேரு? ரெண்டாவது கேள்வி, நீங்க என்ன படிக்கிறீங்க?
ஒன்னாப்பு.
நீங்க என்ன படிக்கிறீங்க?
பாவாடி.
அடுத்தது உங்க வயசு என்னன்னு கேக்குறாங்க. உங்க வயசு என்ன?
5.
உங்க வயசு என்ன?
3.
சரி, இப்ப அடுத்தது ரம்யாங்கவங்க உங்களுக்கு யாரு பாட்டு சொல்லி கொடுப்பாங்கன்னு கேக்குறாங்க.
யாருமே சொல்லி கொடுக்க மாட்டாங்க, அம்மா சொல்லி கொடுப்பாங்க.
அடுத்த கேள்வி, ரோமியோ ஜூலியட் கப்புள் அப்படிங்கிறவங்க எப்படி இவ்வளோ கியூட்டா அழகா இருக்கீங்கன்னு கேக்குறாங்க.
எங்க அம்மா மூக்கு மாடி, அப்பா மாடி கலரு, அதுதான் கலரா இருக்கும்.
அடுத்தது கிங் டேவிட் அப்படிங்கிறவங்க உங்களை மீட் பண்ணலாமா அப்படின்னு கேக்குறாங்க.
ஆ, பண்ணலாம்.
அடுத்தது நிறைய பேர் உங்களை கேட்டிருக்காங்க, உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
Thank you.
அடுத்தது நீ எந்த ஸ்கூல்ல படிக்கிற அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஊராட்சி கொடுக்கப்பள்ளி.
நிறைய பேர் கேட்டிருக்காங்க, நீங்க எந்த ஊரு பாப்பா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
அட்டப்பட்டி. தென்காசி அட்டப்பட்டி.
கேடி அம்மு அப்படிங்கிறவங்க அப்பா சாங்க்கு ரீல்ஸ் பண்ணுங்க செல்ல குட்டீஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
பண்ணலாம்.
அடுத்தது நிறைய பேர் கேட்டிருக்காங்க, உங்களுக்கு என்ன சாப்பிட பிடிக்கும்?
லெமன் கேக், பிரியாணி.
மணிமாறன் அப்படிங்கிறவங்க ஹாய் செல்ல குட்டீஸ்ன்னு சொல்லியிருக்காங்க.
ஹாய்.
கிரேட் பாய் விஷ்ணு அப்படிங்கிறவங்க என் கூட வீடியோ கால் பேசுவீங்களான்னு கேட்டிருக்காங்க.
ஆ, பேசுவோம்.
அபி சூர்யா அப்படிங்கிறவங்க மதுரைக்கு வாங்கடா செல்ல குட்டீஸ், உங்களை மீட் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
பண்ணலாம். ஆ, பண்ணலாம்.
குட்டி பையன் வின்சன் அப்படிங்கிறவங்க உங்க சொந்த ஊர் எதுன்னு கேட்டிருக்காங்க.
தென்காசி எலிகாய்.
குயின் ஆஃப் கோளாறு அப்படிங்கிறவங்க நான் யாரு, என்னை எவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஏமாத்த ரொம்ப பிடிக்கும்.
சிட்டிசன் எடிட்டிங் அப்படிங்கிறவங்க உங்க ரெண்டு பேருக்கும் அம்மாவை பிடிக்குமா அப்பாவை பிடிக்குமா?
எனக்கு அம்மா, எனக்கு அப்பா.
நிறைய பேர் உங்களை நீங்க எப்படி இருக்கீங்க பாப்பா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
நல்லா இருக்கும்.
அடுத்து லோகினிக்கு ஃபீவர் பரவாயில்லையா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க.
பரவாயில்ல, இந்த நல்லா தான் ஆடிட்டு இருக்கா.
நிறைய பேர் கேட்டிருக்காங்க, நான் உங்களுக்கு மெசேஜ் பண்ணுனா நீங்க பேசுவீங்களா அப்படின்னு.
பண்ணக்கூடாது. எனக்கு மெசேஜ் பண்ண தெரியாது.
காவ்யா பிபிஐ அப்படிங்கிறவங்க நீங்க படிச்சு பெரிய ஆளாகி என்ன பண்ண போறீங்க?
நான் காணாச்சு போவேன். நான்
ஒழுங்கா சொல்லுங்க.
நான் டீச்சரு, நானு போலீஸ்.
சைலோஜனா அப்படிங்கிறவ ப்ளீஸ் உங்க ஐடியை டெலீட் பண்ணிட்டு போய் வேலை பாருங்க, அதுவே போதும்.
வாய மூடிட்டு வாங்க, எங்களுக்கு தெரியும்.
எஸ்கே ஸ்னேகா பிரசாந்த் அப்படிங்கிறவங்க எனக்கு ஒரு ஹாய் சொல்லுங்க குட்டீஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. It's me குள்ளச்சி அப்படிங்கிறவங்க லவ் you செல்லம், நீங்க ரொம்ப கியூட்டா இருக்கீங்க செல்லம், அக்காவை உங்களுக்கு பிடிக்குமாடா?
பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும்.
கார்த்திக் ராஜா அப்படிங்கிறவங்க சின்னதா ஒரு சேரீ கட்டி வீடியோ பண்ணுங்க ப்ளீஸ் தங்கங்களா.
பட்டை போட்டால் சேலை கட்ட முடியாது, நல்லா இருக்காது. அதான் இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம கட்டிங் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Bye, thank you.